ஒரு காலத்தில் டெலிகிராம் தந்தி அனுப்பாங்க. ஏன் உனக்கு தந்தி வந்திருக்குன்னா ஒரு பதட்டம் ஏற்படும். என்ன தந்தி அப்படின்னு பார்த்தா தாத்தா செத்து போயிருப்பாரு, ஆத்தா செத்து போயிருப்பாரு, ஏன்டா ஸ்கூலுக்கு வரல, பாட்டி செத்து போயிட்டாங்க. அப்போ வயதானவர்களுடைய மரணத்தை வச்சு தான் சில காரியங்கள் சில விஷயங்கள்லாம் காதுக்கு வரும். ஆனால் இப்போ சிறு வயதிலே ஏகப்பட்ட மரணம், ஆக்சிடென்ட்டு, அது இதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பயம் மனிதனை மிகப்பெரிய அளவில் வாட்டுது. இந்த கொரோனாவுக்கு பிறகு ஒரு ஜிஹெச்சில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் இறந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா பயம். ஏன் பயத்தில் மனிதன் இறக்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கன்று வச்சு சுடுறாங்கல்ல, இப்போ வந்து நீ கன்று வச்சு சுடுறேன், ஷூட்டிங்கில் பண்ணும்போது கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. ஒரு 5 ரவுண்டு போடுவாங்க, அதில் நடுவில் ரவுண்டை கரெக்டாக குறி பார்த்து சுடுவாங்க. ஸோ கன் அந்த அந்த கன் வச்சு சுடுறவங்களும் அவங்க பேர் கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த நரிக்குறவர் சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா பறந்துகிட்டு இருக்க கொக்கை சுடுவாங்க. அது எப்படி பறந்துகிட்டு இருக்க கொக்கை சுடுறவங்களுக்கு தானே கோல்டு மெடல் கொடுக்கணும், கீழே ரவுண்டு போட்டு சுடுறவங்களுக்கு கோல்டு மெடல் கொடுக்கலாமா? ஏன் அவங்க பறந்துகிட்டு இருக்க கொக்கை சுடுறாங்கன்னு பார்த்தோன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவங்க அடிக்கல. இந்த டீப் மாத்திரை இருக்குல்ல, நம்ம டீப் மாத்திரை போடணும்னா அதுக்குள்ள பால் பால் பாலாக இருக்கும். அதை சேகரித்து இவ்வளோ வச்சிருப்பாங்க. களிமண் வச்சு கிடிச்சு இந்த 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 மாத்திரையை வந்து உள்ளே போட்டுட்டு டாப் பண்ணிட்டு கன் ஷாட் அடிச்சாங்கன்னா ஒரு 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 வண்டி சக்கர அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகி போகும். இப்போ இந்த சவுண்டில் அந்த மாத்திரை போய் கொக்கு மேலே பட்டுச்சுன்னா அதிர்ச்சியில் செத்து போயிடும், லங்ஸ் வெடிச்சிரும், முடிஞ்சு. இதுதான் ஒரு மனிதன். ஏன் அதோட இதை கம்பேர் பண்ணுறேன்னா நமக்கும் அப்படிதாங்க. இப்போ ஜிஹெச்சில் ஐசியூவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசியூவில் 20 பேர் இருப்பாங்க. ஸோ ஒருத்தானே இருக்கணும். இந்த 20 பேரில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாக்கி 19 பேர் பயத்தை ஏற்படுத்திடும். ஸோ மரணம் பல வகையில் மனிதனுக்கு பயம் வந்து மிகப்பெரிய ஏற்படுது. பயத்தை போக்கிட்டு எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு நகர்ந்து போயிட்டே இருங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் மாறிக்கங்க. பயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. பயந்தீங்க அது பெரிய வியாதி. நன்றி.